ஹாய், இன்றைக்கி வந்து ஆந்திராவிலேருந்து ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு சண்டே. நான் வந்து இன்றைக்கி பெருசாக பிரியாணி ரெசிபி வந்து கவர் பண்ணல. ஆனால் வந்து திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக அண்ணாவங்க வந்து மக்காச்சோளம்லாம் ஃபுல்லாக அடித்து நல்லா காய போட்டிருந்தாங்க. அதில் வந்து தம்பியும் அக்கா பொண்ணும் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து க்யூட்டாக வந்து ஒரு மாதிரி கை கட்டுறது, வாயில் அப்படி சொல்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து க்யூட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுது. இது ஊருக்கு வந்துட்டு நாங்கள் தோட்டத்தில் போய் அங்கங்கே எடுத்தது. சரி ஓகே, இப்போ நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு போயிடலாம். பிரியாணிக்கு வந்து கடலை எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். அப்புறம் வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா கலர் மாறி வர்ற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் ஆயிடணும். வெங்காயம் வந்து ஈவனாக நல்லா ப்ரௌன் ஆயிடணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து தனி மிளகாத்தூளை வந்து வெங்காயத்திலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா கொஞ்சம் நல்லா எண்ணெய் தயிர் எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துட்டு அது கொஞ்சம் நேரம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நீங்கள் அளந்து வச்சுருப்பீங்களா தண்ணி, அதில் பாதியை ஊற்றி கொஞ்சம் நேரம் எண்ணெய் தெளிஞ்சு இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு சிக்கனும் கொஞ்சம் நல்லா வெந்துடணும். வீட்டில் அரைச்ச பிரியாணி பவுடர் வந்து சேர்த்துட்டு அதுலேயும் வந்து கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஏலக்காய் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருப்பேன். ஒரு மாதிரி ஹைதராபாத் பிரியாணியில் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் அளந்து வச்சுருக்க மீதி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரிசியை கொட்டி அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அரிசியும் தண்ணியும் ஈவனாக வந்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு நெய் விட்டு அப்புறம் வந்து வாழை இலை நல்லா போட்டு தம் போட்டுருங்க. நீங்கள் வாழை இலை இந்த அளவுக்கு வந்து ஈவனாக வந்ததுக்கப்புறமே வந்து அடுப்பை குறைச்சிருங்க, அடி பிடிச்சிரும் அப்புறம் டக்குன்னு. இப்படி வாழை இலை போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேருந்து அள்ளி நெருப்பை போட்டுருங்க. ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக பரவிடுங்க. அடியில் வந்து நெருப்பு சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் பிரியாணி ரொம்ப சூப்பராக வரும். இதோட ஃபுல் ரெசிபி வந்து நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு டைம் பண்ணால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். போட்டு வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக தம் ஆயிரும். நம்ம என்ன தான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் பண்ணாலும் வந்து இந்த மாதிரி வெளியில் அடுப்பில் வச்சு அதுலேயே வந்து தம் போட்டு அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ் ரெண்டு பேரும் அங்கே ஒரு மாதிரி ரூம்குள்ளே போட்டு ஆந்திராவில் அடைச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து சும்மா அப்படியே மண்ணை பார்த்தோன்னே பயங்கர குசியாகி அள்ளிட்டு போய் அங்கே பாருங்க மண் அள்ளி இறைக்கிறது, கொண்டு போய் போடுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அள்ளிட்டு போய் போடுறது. நான் சைடில் பிரியாணி பண்ணிக்கிட்டு இருந்தேன், இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மண்ணை பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள், என் மேலே அள்ளி போடுறது, அங்கே சித்தி பொண்ணு பாப்பா அவன் மேலே அள்ளி போடுறது, அவங்க தலையிலே அள்ளி அள்ளி போட்டுக்கிறது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. இங்கே பாருங்க, அவன் தலையில் போட்டு விட்றான். அதனால் வந்து சரி எங்கள் மண் பாவம் குழந்தைங்க மண்ணில் விளாடணும் அப்படிங்கிறக்காக அவங்களே வந்து விட்டாச்சு. பிரியாணி வந்து தம் உடைக்கிறப்ப வந்து எடுக்க முடியல. நான் அதுங்குள்ளே வந்து லேட் ஆகிடுச்சு சாப்பிட்லாமா கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் தம் உடைக்கிறப்ப வந்து எடுக்க முடியல. ஆனால் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சீரக சம்பாவில் வந்து பண்ணியிருந்தேன், அதுவும் சூப்பராக இருக்கும். பாஸ்மதி ரைஸும் இருக்கும். அப்புறம் நான் வந்து இங்கே ஆந்திராவிலேருந்து தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க வரைக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து டெய்லரிங் போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கேன். அதுவும் வந்து இடையிடையில அப்பப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து குட்டீஸ்க்கு 2-3 மொட்டை போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீட்டுக்கு ஒருத்தவங்கள ஹேர் கட் பண்ணுறவங்கள வர சொல்லி மொட்டை போட வேண்டாம், சும்மா லைட்டாக ஹேர் கட் பண்ணி விடலாம் அப்படிங்கிறக்காக சும்மா பண்ணினோம். அவள் பாருங்கள் எவ்வளோ சமத்தாக உட்காந்துருக்கா அப்படின்னு. தம்பி தூங்கிட்டு இருந்தான். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறம் தம்பிக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லி பாப்பாவுக்கு சும்மா முன்னாடி ஃபுல்லாக சீவி விட்டு அப்படியே லைட்டாக பண்ணுறது. ஃபைனலாக வந்து மேடம்க்கு லுக்கு இப்படி தான் இருந்துச்சு. தம்பி தூங்கிட்டான், அவனே வந்து ஹேர் கட் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.